அனைவருக்கும் வணக்கம். நான் வேதியியல் ஆசிரியர் சுரேஷ்குமார். 11th கெமிஸ்ட்ரியில் ஐந்தாவது பாடம் பார்த்துட்ருக்கோம் நம்ம. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக ஐந்தாவது வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா ஏற்கனவே 4 வீடியோக்கள் பார்த்துருக்கோம். இப்போ அஞ்சாவது வீடியோ 5.3.1 கார உலோகங்களுடைய முக்கியமான சேர்மங்கள் சிலவற்றை பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது சோடியம் கார்பனேட். இதனுடைய சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட்னா நமக்கு தெரியாது, பொதுவாக தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சலவை சோடா அப்படின்னா நமக்கு தெரியும், சோப்புத்தூள் அப்படின்னா நமக்கு தெரியும். ஸோ அதுதான் அதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு பார்த்திங்க அப்படின்னா Na2CO3. இது படிகமாக இருந்துச்சு அப்படின்னா Na2CO3 10H2Oன்னு இருக்கும். 10 அப்படின்னா டெக்கா அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா படிக நிலையில் இருந்தால் அந்த 10H2O இருக்கும். ஓகேங்களா? அதுவே பவுடர் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த H2O மூலக்கூறுகள், நீர் மூலக்கூறுகள் இருக்காது. இது நீரெறிய மூலக்கூறுன்னு சொல்லலாம் படிகமாக இருந்துச்சுன்னா. இந்த சலவை சோடா பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகளில் பயன்படக்கூடிய முக்கியமான கனிம சேர்மங்களில் இது ஒன்று. இந்த சோடியம் கார்பனேட்டுங்கிறது ஒன்று. இது எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னா இந்த தயாரிக்கக்கூடிய முறை பேர் பார்த்திங்கன்னா சால்வே முறை. இந்த முறையில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த பேராகிராஃபையே தான் ஒரு பெரிய பேராகிராஃபாக கொடுத்துருக்கிறத நாலே நாலு ஈக்குவேஷனில் சொல்லிடுறாங்க. நம்ம அந்த ஈக்குவேஷன்லேயே பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் கார்பனேட் Na2CO3 தயாரிக்கணும். அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அம்மோனியாவை எடுத்துக்கிறோம். அம்மோனியனுடைய முதல் ஃபார்முலாவில் பாருங்கள், முதல் வாய்ப்பாட்டில் முதல் சமன்பாட்டில் NH3ங்கிறது அம்மோனியா. அம்மோனியா ஒன்றுது நீர் மற்றும் கார்பன் டை ஆக்சைடோடு வினை புரிஞ்சுது அப்படின்னா அம்மோனியம் கார்பனேட்டு தருது. அம்மோனியம் கார்பனேட்டுடைய வாய்ப்பாடு பார்த்திங்கன்னா NH4 twice CO3, twice அப்படிம்பாங்க, இரண்டு இரண்டு NH4 இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அம்மோனியம் கார்பனேட்டு இது போல் கிடச்சிருது. இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அம்மோனியம் கார்பனேட்லேருந்து அம்மோனியம் பை கார்பனேட்டை தயாரிக்கக்கூடிய முறை இது. அம்மோனியம் கார்பனேட் அப்படின்னா NH4 twice CO3. Ammonium பைகார்பனேட்னா NH4HCO3. அந்த அம்மோனியத்துக்கும் கார்பனேட்டுக்கும் நடுவில் ஒரு ஹைட்ரஜன் இருக்குது பாருங்கள், ஹெச்னு. அதுதான் அந்த பைன்னு சொல்லக்கூடியது, பையை குறிக்கக்கூடியது. அப்போ அம்மோனியம் கார்பனேட்லேருந்து அம்மோனியம் பைகார்பனேட் தயாரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த இரண்டாவது சமன்பாட்டில் எப்படி அதை தயாரிக்காங்கன்னா, அதாவது தெவிட்டிய சோடியம் குளோரைடு கரைசல்பாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட தெவிட்டிய சோடியம் குளோரைடு கரைசல்னால் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சாதாரண இது நீரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் நீரில் 273 கெல்வின் வெப்பநிலையில் 0 டிகிரி செல்சியஸில் ஒரு 100 கிராம் தண்ணியில் 36 கிராம் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் குளோரைடு கரையும். இது இயல்பாக கரையுது. வெப்பநிலையை அதிகப்படுத்தினோம்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக கரையும், அவ்வளோதானே தவிர ரொம்ப அதிகம்லாம் கரையாது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 36 கிராம் போட்டு கரைச்சிடறோம்னு வச்சுங்க. அதுக்கு மேற்கொண்டு அதை வந்து நம்ம இப்போ 36 கிராம் கரைஞ்ச பிறகு இதுக்கடுத்து நம்ம திரும்பியும் சோடியம் குளோரைடு போட்டோம்னா அந்த கரைசல், அந்த உப்பானது அது தண்ணியில் கரையாது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் தெவிட்டிய கரைசல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி தெவிட்டிய அந்த சோடியம் குளோரைடு கரைசலில் அம்மோனிய வாயுவையும் கார்பன் டை ஆக்சைடு வாயுவையும் அதிக அளவில் நம்ம செலுத்தணும் அப்படின்னா இந்த ரெண்டாவது சமன்பாட்டில் இருக்கக்கூடிய அம்மோனியம் கார்பனேட்டானது அம்மோனியம் பைகார்பனேட்டாக மாறிடும். ஓகேங்களா? சரி, இப்போ மூணாவது ஸ்டெப்பில் பார்த்தோம் அப்படின்னா இந்த அம்மோனியம் பைகார்பனேட் NH4 2NH4 HCO3ங்கிறது sodium குளோரைடோடு வினைப்பட்டுச்சு அப்படின்னா அம்மோனியம் குளோரைடையும் சோடியம் பைகார்பனேட்டையும் தரும். ஓகேங்களா? அம்மோனியம் பைகார்பனேட்டுங்கிறது இப்போ சோடியம் பைகார்பனேட்டாக மாறிடுச்சு. சோடியம் குளோரைடுங்கிறது இப்போ அம்மோனியம் குளோரைடாக இடம் மாறிடுச்சு. அந்த குளோரினும் அந்த HCO3 இடம் மாறிடுச்சு. இப்போ இந்த அம்மோனியம் சோடியம் பைகார்பனேட்டுன்னு சொல்லக்கூடியது நான்காவது ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அது என்னவா மாறும் அப்படின்னா சோடியம் கார்பனேட்டாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் நீராகவும் மாறுது. ஓகேங்களா? சரி, இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மூன்றாவது வினையில் பார்க்கலாம். மூன்றாவது வினையை இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இப்போ சோடியம் பைகார்பனேட் வந்து பார்த்திங்கன்னா சோடியம் பைகார்பனேட்டும் அம்மோனியம், சாரி, இந்த அம்மோனியம் மூன்றாவது வினையில் அம்மோனியம் பைகார்பனேட்டும் சோடியம் குளோரைடு வினைப்பட்டு அம்மோனியம் குளோரைடையும் சோடியம் பைகார்பனேட்டையும் தருது. இந்த இரண்டில் NaHCO3ங்கிறது குறைவாக கரையக்கூடிய திறனை பெற்றிருக்குது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா அது வீழ்படிவாக நம்ம சோடியம் பைகார்பனேட்டை பிரித்து எடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த சோடியம் பைகார்பனேட்டை வீழ்படிவை பிரித்து எடுக்கிறோம்ல, அதை பிரித்து எடுத்து அதை வெப்பப்படுத்தினோம் அப்படின்னா சோடியம் கார்பனேட் கிடைக்குது. அதாவது Na2 கடைசியாக நான்காவது இருக்கக்கூடிய வினை 2NaHCO3யில் இந்த சோடியம் பைகார்பனேட்டை பிரித்து எடுத்து அதை நல்லா வெப்பப்படுத்தும் போது அது வந்து என்னாக மாறுதுன்னா சோடியம் கார்பனேட்டை Na2CO3 மாறுது. சரி, இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இதில் இப்போ மூன்றாவது வினையை பற்றி சொல்கிறாங்க. இதில் கிடைக்கக்கூடிய இந்த அம்மோனியம் குளோரைடு கரைசலை வச்சு இப்போ இந்த வினையில் நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கோம்னா அம்மோனியாவை பயன்படுத்தியிருக்கோம். பயன்படுத்தின அம்மோனியாவை நம்ம திரும்ப மீட்டெடுக்க முடியுமானா முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூன்றாவது வினையில் பார்த்திங்கன்னா அம்மோனியம் குளோரைடு கிடைக்குது. இந்த அம்மோனியம் குளோரைடு கரைசலோட கால்சியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லக்கூடிய CaOH2 சுண்ணாம்பு நீரை சேர்த்து வினைப்படுத்தணும் அப்படின்னா பயன்படுத்தின அம்மோனியா வாயு நமக்கு திரும்ப கிடைச்சிரும். அதை நம்ம மீட்டெடுக்க முடியும். அதை நம்ம பிறகும் மற்ற வினைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா கால்சியம் குளோரைடு வந்து பார்த்திங்கன்னா துணை பொருளாக கிடைக்குது. அம்மோனியாவும் ப்ளஸ் கால்சியம் குளோரைடும் நமக்கு கிடைக்கும். இப்போ பண்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சோடியம் கார்பனேட்டினுடைய பண்புகள் இது. சோடியம் கார்பனேட் பார்த்திங்கன்னா சலவை சோடான்னு சொல்லலாம். ஓகேங்களா? இதில் Na2CO3 10H2O, 10ன்னா டெக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, H2Oனா ஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. ஒரு மூலக்கூறில் நீர் ஏறி இருக்குதே அப்படின்னா அது படிகை நிலையில் இருக்கும், ஹைட்ரேட்டாக இருக்கும். அப்போ Na2CO3 10H2Oக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சோடியம் கார்பனேட் டெக்கா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லலாம். இது படிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியில் கரைஞ்சிதே அப்படின்னா காரக்கரைசலை தரும். ஓகேங்களா? இதை வெப்பப்படுத்தணும் அப்படின்னா 10 H2Oவில் ஒரு H2O மட்டும்தான் அதோட Na2CO3 இருக்கும், 9 H2O வெளியேறிடும். அப்போ இதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா மோனோஹைட்ரேட், அதாவது சோடியம் கார்பனேட் மோனோஹைட்ரேட்னு சொல்லலாம். ஓகேங்களா? இப்போ இந்த Na2CO3 H2Oவை 373 kelvin வெப்பநிலைக்கு மேலே 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே வெப்பப்படுத்தணும்னா என்ன ஆகும்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு H2Oவும், ஏன்னா நீரினுடைய கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ், அப்போ 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே சூடுபடுத்துகிறோம், அதான் 373 கெல்வினுக்கு மேலே சூடுபடுத்துகிறோம்னா இருக்கக்கூடிய ஒரு H2Oவும் வெளியேறி Na2CO3ங்கிற ஒரு பவுடர் மாதிரி கிடைக்கும். இதுதான் வெந்நீர் பொடியாக கிடைக்கிது. இதுதான் சோடா சாம்பல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சோடியம் கார்பனேட்டுடைய பயன்கள் அப்படின்னு பார்க்கலாம். சோடியம் கார்பனேட் வந்து பார்த்திங்கன்னா சலவை சோடான்னு சொல்கிறோம். அது சலவை சோடாங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும். இது வந்து துணியை வெளுக்கிறதுக்கு பயன்படுது. துணியை வந்து துவைக்கிறதுல சோப்பு தூளாக பயன்படுது, துணி வெளுக்கிறதுக்கு பயன்படுது. அப்புறம் பண்பரி பகுப்பாய்வு, பருமநெறி பகுப்பாய்வு. ஓகேங்களா? பண்பரி பகுப்பாய்வுனா அந்த சால்ட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. உப்பு கண்டுபிடிக்கிறது, என்னென்ன உப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு. பருமநெறி பகுப்பாய்வுனா டைட்ரேஷன் சொல்லக்கூடியது, பருமனை கண்டுபிடிக்கக்கூடிய வால்யூம், அதாவது திறனை கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி டைட்ரேஷன் சொல்லுவாங்க, தரம் பார்த்தல். அந்த ஆய்வுலேயும் சரி, சால்ட்டு கண்டுபிடிக்கக்கூடிய பண்பரி பகுப்பாய்வுலையும் சரி, ஆய்வகத்தில் சோடியம் கார்பனேட்டுங்கிறது ஒரு காரணியாக, ஒரு ஏஜெண்ட்டாக பயன்படுது. ஓகேங்களா?
அப்புறம் சோடியம் கார்பனேட்டினுடைய இன்னும் முக்கியமான இன்னொரு வேலை எப்படின்னா, கடின நீராக இருக்கிறத மென்னீராக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. அப்புறம் அப்படின்னு பார்த்திங்கன்னா சோப்பில் வந்து பார்த்திங்கன்னா குளியல் சோப்பு வந்து உப்பு நீரில் நுரை தராது. ஆனால் துவைக்கிற சோப்பு ஒன் சோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஒன் சோப்புன்னு சொல்லக்கூடிய துவைக்கிற சோப்பு பார்த்திங்கன்னா உப்பு தண்ணியில் கூட நுரைய தரும். ஓகேங்களா? இப்போ அது வந்து கடின நீரை கூட மென்னீராக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சோடியம் கார்பனேட் வந்து கண்ணாடி, அப்புறம் காகிதம், பெயிண்ட்டு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. ஓகேங்களா? இப்போ நம்ம கரிம உலோக சேர்மம், சாரி கார உலோக சேர்மங்கள் முக்கியமான சேர்மங்கள்லாம் ஃபஸ்ட்டு சோடியம் கார்பனேட்டு, அதை எப்படி தயாரிக்கிறோம், அதனுடைய பயன்கள் என்ன, பண்புகள் என்ன, பயன்கள் என்னன்னு பார்த்தோம். இப்போ இரண்டாவதாக பார்க்கக்கூடியது சோடியம் குளோரைடு. ஓகேங்களா? சோடியம் குளோரைடுனா NaCl, அதாவது சமையல் சோடா, சாரி சமையல் சோடான்னு சொல்லக்கூடாது, சமையல் உப்புன்னு சொல்லணும். இங்கிலீஷில் டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமையல் உப்பு நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா இதுக்கும், குழம்புல பயன்படுத்தக்கூடிய எல்லாமே இந்த சமையல் சோடா தான் பயன்படுத்துகிறோம். ஓகேங்களா? இது எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ கடல் நீர் இருக்குது, கடல் நீரில் சோடியம் குளோரைடு இருக்குது. அதை அந்த கடல் நீரை எப்படி பிரிக்கிறாங்க, எப்படி அதுலேருந்து சோடியம் குளோரைடு எடுக்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து பாத்தின்னு சொல்லக்கூடிய கடலோரத்துக்கு பக்கத்தில் பாத்தி மாரி கட்டி தண்ணியை தேக்கி வச்சு 4-5 நாள் அப்படியே வெப்பத்தில் அப்படியே விட்டுருக்கும் போது சூரிய வெப்பத்தில் என்ன ஆகும்னா தண்ணி ஆவியாகி நீர் ஆவியாகிரும், இருக்கக்கூடிய உப்பு மட்டும் அங்கேயே தங்கிடும். இப்போ இந்த கடல் நீரினுடைய இடையில 2.7லேருந்து 2.9% வரைக்கும் சோடியம் குளோரைடு உப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த கடல் தண்ணியிலேருந்து உப்பு எடுக்க முடியுது. அடுத்தது இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தோராயமாக 50 லட்சம் டன் வந்து உப்பு தயாரிக்கிறாங்க. அதாவது சூரிய ஆவியாக்கல் முறையில் பெறப்படுது. அதாவது இந்த பாத்தின்னு சொல்கிறவங்கள வயலில் வந்து பாத்தி கட்டி தண்ணி நிரப்பி பயிர் விளைவிக்கக்கூடிய முறை இருக்குல்ல, அது போல் பாத்தி மாதிரி கட்டிடுவாங்க. அதில் கடல் நீரை பிடிச்சி விட்டு அது மோட்டர் மாதிரி போட்டு உறிஞ்சி தண்ணீர் உப்பு தண்ணி அதில் தேக்கி வச்சு அதை உப்பு நீரை வந்து சூரிய ஒளியில் ஆவியாக்கி சூரிய ஒளியில் வந்து சூரிய வெப்பத்தில் ஆவியாக்கும் போது உப்பு மட்டும் திடப்பொருளாக அங்கேயே படிஞ்சிருக்கும். அந்த உப்பு நீரை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதை படிகமாக்குறது மூலம் இந்த பண்படாத சோடியம் குளோரைடு கிடைக்கிது. இப்போ அந்த சொன்னோம் ஆவியாகிருதுன்னு சொன்னோம். ஆவியான பிறகு கிடைக்கக்கூடிய அந்த உப்புக்கு பேர் தான் பண்படாத உப்பு, பண்படாத சோடியம் குளோரைடு உப்பு. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த பண்படாத சோடியம் குளோரைடில் சோடியம் குளோரைடு மட்டும்தான் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அதோடு சேர்த்து மற்ற மாசுக்கள்னு சொல்லக்கூடிய sodium sulphate, calcium sulphate, calcium chloride, அப்புறம் மெக்னீசியம், இது எல்லாமே மாசுக்களாக இந்த பண்படாத உப்பில் இருக்குது. ஸோ அந்த பண்படாத உப்புலேருந்து தேவையில்லாத பொருட்களை நம்ம மாசுக்கள்னு சொல்கிறோம். ஸோ அந்த 4 தேவையில்லாத பொருட்களை என்ன பண்ணுறோம் அப்படின்னா பிரிச்சுட்டு தூய சோடியம் குளோரைட்டை நம்மளால் பெற முடியும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பண்படாத உப்பை குறைவான அளவுக்கு தண்ணியை சேர்த்து வினைபுரிவிக்கும். தண்ணி சேர்க்கும்போது என்னாகும் அப்படின்னா கரையும், கரையக்கூடிய பொருட்கள் கரையும். அதில் இந்த மாசுக்கள்னு சொல்லக்கூடிய இந்த sodium sulphate, calcium chloride, sodium calcium sulphate, sodium sulphate இதெல்லாம் என்னாகும் அப்படின்னா கரையாமல் அப்படியே நீரில் இருக்கும். அதை நம்ம வடிகட்டும் பொழுது அதை நீக்கிடலாம். ஓகேங்களா? அப்போ திரவத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா சோடியம் குளோரைடு இருக்கும். இதோட HCl வாயுவை செலுத்தி சோடியம் குளோரைடை வந்து நம்ம என்ன படிகமாக மாற்றணும். அப்போ சோடியம் குளோரைடை விட கால்சியம் குளோரைடு, மெக்னீசியம் குளோரைடுலாம் இருக்குது. ஆனால் அதில் என்ன ஆகுதுன்னா அதிகமாக தண்ணியில் கரைஞ்சதுனால கரைசல்லே தங்கிருச்சு. இந்த சோடியம் குளோரைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். ஓகேங்களா? குறைவான கரை திறனுக்கிறதுனால. அடுத்து இந்த சோடியம் குளோரைடு வந்து பார்த்திங்கன்னா உருகு நிலை என்னென்னு பார்த்தோம்னா 1081 கெல்வின் வெப்பநிலையில் உருகுது. அதே 273 கெல்வின் வெப்பநிலையில் 100 கிராம் நீரில் 36 கிராம் கரையக்கூடிய திறன் பெற்றிருக்குது சோடியம் குளோரைடு. ஓகேங்களா? அப்போ 36 கிராம் வரைக்கும் கரையும் 100 கிராம் தண்ணியில். அதுக்கு மேற்கொண்டு கலக்கணும் அப்படின்னா கரையாது. ஆனால் அதுக்கு மேற்கொண்டு கரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வெப்பப்படுத்தினோம்னா மேற்கொண்டு கரையும். ஓகேங்களா? அதாவது வெப்பநிலையை பொறுத்து கரைதிறன் வந்து கணிசமாக அதிகரிக்கிறது இல்லைங்கிறாங்க. ரொம்ப அதிகரிக்கிறது இல்லை, ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். ஓகேங்களா? இப்போ சோடியம் குளோரைடு வந்து பார்த்திங்கன்னா சமையலில் சாதாரண உப்பாக பயன்படுது. அப்புறம் சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடியம் கார்பனேட்டுங்கிற இந்த சோடியத்தினுடைய சேர்மங்களை தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. ஓகேங்களா? அடுத்தது மூணாவது சோடியம் ஹைட்ராக்சைடு, NaOHன்னு சொல்லலாம். இதனுடைய குறியீடு. இது வர்த்தக ரீதியாக எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கேஸ்னர் கெல்னர் மின்கலத்தில். ஓகேங்களா? உப்பு நீரை வந்து இதில் இந்த கேஸ்னர் கெல்னர் மின்கலத்தில் உப்பு நீரை வந்து பார்த்திங்கன்னா மின்னார் பகுக்கிறோம். அப்படி மின்னார் பகுக்கும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடு தயாரிக்கப்படுது. ஓகேங்களா? இதில் மெர்க்குரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்மின் வாயாகவும், கார்பன் வந்து பார்த்திங்கன்னா நேர்மின் வாயாகவும் பயன்படுத்திக்கிறோம். இப்போ குளோரின் வாயு வந்து என்னாகும் அப்படின்னா இந்த சமன்பாட்டில் இருக்கிற மாதிரி நேர்மின் வாயில் பாருங்கள், Cl- மைனஸுங்கிறது அம்புக்குறிக்கு அந்த பக்கம் 1/2 Cl2 கேஸாக போகுது. நேர்மின் வாயில் குளோரின் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிவருது. அதே எதிர்மின்வாயில் பார்த்திங்கன்னா சோடியம் வந்து விடுவிக்கப்படுது. எதிர்மின்வாயில் சோடியம் விடுவிக்கப்படுது. Na+ங்கிறது ஒரு எலக்ட்ரானை ஏற்றுக்கொண்டு சோடியம் அமால்கம், சோடியம் மெர்க்குரி பாதரச கலவையாக மாறுது. இப்போ எதிர்மின்வாயில் சோடியம் விடுவிக்கப்படுது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சோடியம் மெர்க்குரியோடு சேர்ந்து சோடியம் மெர்க்குரி கலவை அல்லாயின்னு சொல்லக்கூடிய அமால்கத்தை உருவாக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி பெறப்பட்ட இந்த சோடியம் மெர்க்குரி உலோக கலவையை, நீரோடு வினைப்படுத்தும் போது சோடியம் ஹைட்ராக்சைடு உருவாகுது. 2NaOH plus 2Hg plus H2. ஓகேங்களா? இப்போ எதிர்மின்வாயில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரான் வெளியே வரும். இப்போ இந்த எலக்ட்ரானை இது ஏற்றுக்கொண்டு ஒடுக்கமடைஞ்சு சோடியம் அமால்கமாக மாறுது. நேர்மின்வாயில் அயனியாக இருக்கிறது என்னவாக மாறுதுன்னா மூலக்கூறாக மாறுது. 1/2 Cl2ன்னு மாறுது. ஓகேங்களா? அப்படி மாறும் பொழுது ஒரு எலக்ட்ரானை வெளிவிடும். Sodium amalgam 2NaOH. Sodium amalgam தான் நீரோட வினைபுரிஞ்சு சோடியம் ஹைட்ராக்சைடை தருது. ஓகேங்களா? இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா வெண்மை நிறமாக இருக்கும். அதாவது ஒளி கசியக்கூடிய அப்புறம் நீரை ஈர்க்கக்கூடிய ஒரு திண்மம்னு சொல்லலாம். ஒளி கசியக்கூடியனா டிரான்ஸ்லூசன்ட், நீர் ஈர்க்கம்னா டெலிக்யூஷன். ஓகேங்களா? அப்போ இது நீரில் கரையுது. இப்படி கரையும் பொழுது இது என்னவாக மாறுதுன்னா ஒரு காரக்கரைசலாக இருக்குது. அதை வலிமை மிகுந்த காரக்கரைசல்னு சொல்லலாம். NaOHங்கிறது 591 கெல்வின் வெப்பநிலையில் உருகுது. சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசல் இருக்குன்னா அதனுடைய புறப்பரப்புக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய CO2 மூலக்கூறோடு வினைபுரியறதுனால Na2CO3 உருவாக்கும். ஓகேங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து பார்த்திங்கன்னா கரைசலினுடைய சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலினுடைய புறப்பரப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வினைபுரிஞ்சு சோடியம் கார்பனேட்டை உருவாக்குது. ஓகேங்களா? அடுத்தது சோடியம் ஹைட்ராக்சைடினுடைய பயன்கள். அது ஆய்வகத்தில் பார்த்திங்கன்னா வினைக்கரணியாக பயன்படுது NaOHங்கிறது. அப்புறம் முக்கியமானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்சைட்னு சொல்லக்கூடிய அலுமினிய தாது, அதை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கும் அப்புறம் பெட்ரோலியத்தை சுத்திகரிக்கிறதுக்கும் சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜவுளி தொழிலில் பருத்தி துணிகளை வந்து மேம்படுத்துறதுக்கு, தரமாக மாற்றுறதுக்கு பயன்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா சோப்பு, காகிதம், அப்புறம் செயற்கைப்பட்டு, அப்புறம் பல்வேறு வேதிப்பொருட்கள் தயாரிக்கிறதுக்கும் சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது.
சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு வலிமை மிகுந்த காரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது கார உலோக சேர்மத்தினுடைய கடைசி சேர்மம் சோடியம் பைகார்பனேட், NaHCO3. Sodium கார்பனேட்னு சொல்லலாம், சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட்னு சொல்லலாம். Naவுக்கு சோடியம், ஹெச்சுக்கு ஹைட்ரஜன், CO3க்கு கார்பனேட், சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட் அப்படின்னு சொல்லலாம். அல்லது சோடியம் பைகார்பனேட்னு சொல்லலாம். பைனா ஹைட்ரஜன் குறிக்கும், பைகார்பனேட்னு சொல்லலாம். இது எங்கே பயன்படுதுன்னா கேக்கு தயாரிக்கிறதுல பயன்படுது. ஓகேங்களா? இப்போ வெப்பப்படுத்தும் போது இது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சோடியம் பைகார்பனேட்டானது இந்த மூலக்கூறில் பாருங்கள், NaHCO3 இருக்குது. இதில் கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு இருக்குது. இது வந்து வெப்பப்படுத்தும் போது இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்திங்கன்னா குமிழியை உருவாக்குது. வெப்பப்படுத்தும் போது இது சிதைவடைஞ்சு கார்பன் டை ஆக்சைடு குமிழியை உருவாக்குது. ஓகேங்களா? அப்போ கேக்குக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன துளைகள் உருவாகுது. அதனால தான் அந்த கேக்கு வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக நைஸாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ தெவிட்டிய சோடியம் கார்பனேட் கரைசலில் கார்பன் டை ஆக்சைடை செலுத்தினோம்னா இந்த சேர்மத்தை நம்ம சோடியம் பைகார்பனேட்டை தயாரிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ சோடியம் கார்பனேட்டினுடைய வெண்ணிற அந்த படிகம்னு சொல்லக்கூடிய சோடியம் கார்பனேட் பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா குறைவாக தான் கரையுது. அதனால் வீழ்படிவாகி இதை நம்ம பிரிச்சிடலாம். ஓகேங்களா? பயன்கள்னு பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானது கேக் தயாரிக்கிறதுக்கு எங்கே பயன்படுது அப்படின்னா கேக் தயாரிக்கிறதுக்கு பயன்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா தோல் நோய்க்கு எதிர்பொருளாக பயன்படுது. தோல் நோய் வந்து பார்த்திங்கன்னா திசு, மென்மையான திசு வந்து அழுகி போகிறதுக்கு, அழுகி போகிறத தடுக்கிறதுக்கு தோல் நோய் தொற்றுக்கு எதிராக பயன்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா தீயணைப்பான்களில் பயன்படுது சோடியம் பைகார்பனேட். அடுத்து 5.4 சோடியம் மற்றும் பொட்டாசியத்தினுடைய உயிரியல் முக்கியத்துவம். ஓகேங்களா? இது பார்த்தோம் அப்படின்னா கார உலோக சேர்மங்களுடைய அனைத்தும் முடியுது. சேர்மங்கள் பற்றி அனைத்தும் பார்த்துறதா அனைத்தும் பார்த்துருவோம். இப்போ சோடியம் பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா உயிரினங்களில், உயிர் வாழக்கூடிய உயிரினங்களில் முக்கியமாக பயன்படுது. அதனுடைய உயிர் திரவங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ளூயிட்ஸில் சோடியம் அயனியும் பொட்டாசியம் அயனியும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒற்றை நேர்மின் சுமையுடைய அயனிகள், அதாவது Na+ sodium ப்ளஸ்னால் சோடியம்னா Na+, potassium அயனி அப்படின்னா K+. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உயிர் திரவங்களில் காணப்படுது. இது எதுக்கு பயன்படுது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அயனி சமநிலையை பாதுகாக்கிறதுக்கும் நரம்பு தூண்டலை கடத்துறதுக்கும், ஓகேங்களா, இந்த அயனிகள் வந்து முக்கியமாக பங்காற்றுது. இப்போ 70 கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து மனிதன் உடம்புல 5 கிராம் இரும்பு இருக்குது. காப்பர் வந்து பார்த்திங்கன்னா 0.06 கிராம் தான் காப்பர் இருக்குது. ஆனால் இந்த சோடியம் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது. சுமாராக சோடியம் வந்து 90 கிராம் இருக்குது, பொட்டாசியம் 170 கிராம் இருக்குது. இப்போ இது எந்த அளவுக்கு தேவை அப்படின்னு பார்த்துங்க. இப்போ செல்களுக்கு வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா செல்களுக்கு வெளியில் செல்களுக்கு உள்ளே அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம். இந்த சோடியம் பொட்டாசியம் இறைப்பியை, ஓகேங்களா. என்ன சொல்கிறாங்கன்னா செல்களுக்கு வெளியில், அதாவது செல்லுக்கு வெளியில் இங்கே பார்த்தீங்கன்னா Na+ K+ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செல் சவ்வுகளுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது. அதில் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா. செல் சவ்வுகளுக்கு வெளியில் ரத்த பிளாஸ்மா, அப்புறம் செல்லை வந்து சூழ்ந்திருக்கக்கூடிய இடைத்திரவங்களில் Na+ அயனிகள், சோடியம் அயனிகள் வந்து முதன்மையாக காணப்படுது. முக்கியமாக இந்த சோடியம் அயனிகள் எதுக்கு பயன்படுதுன்னா நரம்பு தூண்டலை, நரம்பு சிக்னல்களை கடத்துறதுல அந்த அயனிகள் வந்து பங்கு வகிக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு வேலையை செய்யணும், ஓகேங்களா. உதாரணத்துக்கு ஒரு புக்கை கையில் எடுக்கணும் அப்படின்னு வச்சுங்க. அதில் அந்த நரம்பு தூண்டல் போயிட்டு மூளைக்கு அந்த ஆர்டரை கொடுக்கும், ஓகேங்களா. அதாவது மூளை நரம்பு வந்து பார்த்திங்கன்னா மூளையிலேருந்து வரக்கூடிய இந்த நரம்பை தூண்டிவிடும். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த இது பொருளை எடுப்போம். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நரம்பு சமிக்ஞைகளை கடத்துறதுக்கு இந்த அயனிகள் பங்கு வகிக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா செல் சவ்வுகள் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நீர் கடத்துறதுக்கும், சர்க்கரை அப்புறம் அமினோ அமிலங்களை வந்து பார்த்திங்கன்னா செல்லுக்கு உள்ளே கடத்துறதுக்கும் இந்த அயனிகள் வந்து முக்கியமாக பங்காற்றுது. இப்போ சோடியம் மற்றும் பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வேதிப்பண்பு ஒரே தொகுதியாக இருந்தாலும் இந்த அயனிகள் வந்து கடத்தக்கூடிய வழிமுறைகள் அப்புறம் நொதிகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த அயனிகளை கடத்தக்கூடிய வழிமுறைகளையும் அப்புறம் நொதிகளை வந்து செயல்பட வைப்பதிலும் செல் சுவரை வந்து ஊடுருவதிலும் இந்த அயனிகள் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க வேறுபாட்டை பெற்றிருக்குது. அதாவது Na+ ஒரு மாதிரி இருக்கும், K+ ஒரு மாதிரி இருக்கும். இப்போ செல் திரவங்களுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க, செல்களுக்கு வெளியில் சோடியம் அயனிகள் இருக்குது. செல் திரவங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொட்டாசியம் அயனி இது அதிகமாக காணப்படுது. இங்கே பார்த்திங்க அப்படின்னா இவங்க வந்து பல நொதிகளை வந்து செயலேற செய்யுது, ஓகேங்களா. அதாவது பொட்டாசியம் வந்து பல வகையான உடம்புல இருக்கக்கூடிய நொதிகளை வந்து செயல்பட வைக்கும் பொழுது குளுக்கோஸ் வந்து ஆக்சிஜனேற்றம் அடைஞ்சு சக்தியாக ATPயை உருவாக்குது. இப்போ நரம்பு சமிக்ஞைகளை கடத்துறதுல சோடியம் பொட்டாசியம் இறைப்பிங்கிறது முக்கியமான பங்கு வகிக்குது, ஓகேங்களா. நம்ம அடுத்த வகுப்பில் 5.5 கார மண் உலோகங்கள் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.